கர்த்தர் ஒவ்வொரு மாதமும் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து பராமரித்து நம்மை வழிநடத்தி வந்து இந்த நாளிலே ஒன்பதாவது மாதத்தையும் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த மாதத்துல கர்த்தர் நம்ம கூட சொல்லுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நாற்பதாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஓராவது வசனம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து
புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
எழும் அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா. அந்த நாளிலே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து கர்த்தரையே ஆமை ஆராதித்து கர்த்தரை சேவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைனா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. ஆமென். கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு புதிய பலனை ஆமென் கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென்.